Forgiveness should be shared. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எப்படி மன்னிப்பை பெற்றுக்கொண்டாயோ அப்படியே மற்றவர்களையும் நீ மன்னிக்க வேண்டும். உங்க மனசுல இன்னைக்கு கசப்பா யாரையோ குறிச்சு நீங்க சிந்தித்து கொண்டு இருக்கிறீங்களா? மன்னித்து மறந்து விடுங்கள். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு உவமையில ஒரு ராஜா இருக்கிற ஒரு ஊரை குறித்து சொல்லுகிறார். அந்த ஒரு ராஜா தன் வேலையாட்களுக்கு கடன் கொடுக்கிறார். வேலைக்காரனுக்கு 10,000 தாலந்துகளை கொடுக்கின்றார். அது திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம் வருகின்றது. ராஜா கூப்பிட்டு கேட்கிறாரு, கடனை கொடுத்தனே திரும்பி கொடுறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த வேலைக்காரன் என்ன சொல்றான்னா, என்னால முடியல சார், எவ்வளவோ நான் ட்ரை பண்ணங்க, ஆனா முடியலங்க, திரும்பி கொடுக்க முடியல அப்படின்னு தன்னுடைய இயலாமையை வருந்தி சொல்லுகிறான். அப்போ ராஜா சொல்றாரு, இல்ல இல்ல, உன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் நீ விற்று கடன் கொடுன்னு. இன்னும் அதிக அதிகமாய் வருந்தி கேட்டுக்கொள்ளும் போது அவர் மன்னித்து விட்டு விடுகின்றார். இந்த வேலைக்காரன் என்ன செய்யறான்னா, அந்த அரண்மனையை விட்டு புறப்பட்டு போய் வழி அருகே போகும்போது அந்த வேலைக்காரன் இன்னொருத்தனுக்கு கடன் கொடுத்தான் பாருங்க, அவன் எதிர்க்க வரான். அவன் வரும்பொழுது அவனை பார்த்து கேட்கிறான், டேய் நான் உனக்கு கடன் கொடுத்தேன்ல, நீ அந்த கடனை திருப்பி கொடுடா அப்படின்னு அந்த வேலைக்காரன் கேட்கிறான். மன்னிப்பு பெற்ற வேலைக்காரன் கேட்கிறான். அவன் சொல்றான், என்னால முடியலங்க, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. வேலைக்காரன் என்னெல்லாம் சொன்னானோ அதுவே அவனும் சொல்றான். அப்போ இவன் என்ன செய்யறான், அந்த வேலைக்காரன் ராஜா எப்படி மன்னிச்சாலோ அப்படி இவன் மன்னிக்க மாட்டேன்றான். இவன் என்ன செய்யறான், நீ எப்படியாவது கொடுத்துதான் ஆகணும்னு கட்டாயப்படுத்துறான். இந்த செய்தி ராஜாவுக்கு வந்து சேருகின்றது. ராஜா பாக்குறாரு, டேய் 10,000 தாலந்து வாங்கின உன்னை நான் மன்னிச்சுட்டேன், ஆனா உன்கிட்ட இருந்து வாங்கினவனுக்கு நீ மன்னிப்பு செய்யாம நீ வந்து இப்படி ஒரு அரகண்டா இருக்கியே அப்படின்னு சொல்லி அவனை கடன் தீர்க்கிற வரைக்கும் நீ எனக்கு அடிமையாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உவமையை சொல்லி மத்தேயு 18வது அதிகாரம் 35வது வசனத்திலே சொல்லுகிறார், நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். அப்படிதான் செய்வாராம் பிரியமானவர்களே. மூன்று அழகான காரியங்களை இந்த உவமையிலிருந்து கற்றுக் கொடுக்கின்றார். முதலாவது, God's mercy is endless. அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை. நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், ஆனா நம்ம மன்னிக்கிற தேவன் அவர் இரங்குகின்ற தேவனாய் இருக்கின்றார், இரக்கம் பாராட்டுகின்ற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவது, forgiveness should be shared. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எப்படி மன்னிப்பை பெற்றுக்கொண்டாயோ அப்படியே மற்றவர்களையும் நீ மன்னிக்க வேண்டும். உங்க மனசுல இன்னைக்கு கசப்பா யாரையோ குறிச்சு நீங்க சிந்தித்து கொண்டு இருக்கிறீங்களா?
மன்னித்து மறந்து விடுங்கள். அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில்லை. சரி சரி போ அப்படின்னு சொல்லி மன்னித்து விடக்கூடிய ஒரு மனப்பான்மையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது அவர் சொல்லுகிறார், அப்படி மன்னிக்காமல் போனால் there is a consequence for unforgiveness என்று சொல்லி, நீங்க மன்னியாமல் போனால் அதன் விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டியவர்களாய் இருப்போம். ஆகவே இந்த சத்தியங்களை உணர்ந்தவர்களாய் நாம் மன்னித்து மகிழ்ச்சியோடு வாழ கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அதுவே பரலோக ராஜ்யமாய் இருக்கின்றது. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நாங்கள் மன்னிக்கிற ஒரு கூட்டமாய், ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தை பாராட்டுகிற கூட்டமாய், மன்னிப்பை பகிர்ந்து கொள்ளுகிற கூட்டமாய் இருக்க எங்கள் மனதை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் கர்த்தாவே எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.